ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா Tamil thalaivas ரெண்டு பிளேயர் நியூவாக பார்த்தீங்கன்னா சைன் பண்ணியிருக்காங்க. அவங்க யாருன்னா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ப்ரோ கபடி அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா மேட்சோட ஃபுல் ஷெடியூலையும் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. அக்டோபர் 18ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா மேட்சஸ்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. தமிழ் தலைவாஸோட ஃபுல் மேட்ச் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. Tamil thalaivas நேற்று சென்னை வந்து தங்களோட கேப்டன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்துகிறாங்க. சாகரை கேப்டனாக போட்டிருந்தாங்க. வைஸ் கேப்டனாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளேயரை எடுத்திருந்தாங்க, சாகில் குலியா அண்டு சச்சின் தன்வர். போன தடவை பார்த்தீங்கன்னா சாகரும் சாகில் குலியா தான் கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டனாக இருந்தாங்க. Tamil thalaivas கேப்டன்ஷியில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக மாற்றம் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா Tamil thalaivas விட்டுருந்த வீடியோவில் சந்திரன் ரஞ்சித்தும் மாசான முத்தும் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங்லாம் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. மோஹித் அண்டு நம்ம தமிழக பிளேயரான ராம்குமார் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா விளையாடவே வரல. ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா அநேகமாக இன்ஜுரி ஏற்பட்டதுனால ரீப்ளேஸ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பிளேயர்ஸ் எடுத்திருப்பாங்க Tamil thalaivas. அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா Tamil thalaivas சைட்லேருந்து எந்த அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா கொடுக்கவே இல்லை. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் டைம் இருக்கும்போது Tamil thalaivas சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. மாசான முத்து அண்டு சந்திரன் ரஞ்சித் இந்த ரெண்டு பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா Tamil thalaivas இப்போ சைன் பண்ணி எடுத்துட்டாங்க. அதை அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே தெரிவிச்சிருக்காங்க. போன வருஷம் மாசான முத்து பார்த்தீங்கன்னா Tamil தலைவாஸுக்காண்டி விளையாண்டுருந்தாரு. அந்த அளவுக்கு சான்ஸ் கிடைக்கல. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நிறைய சான்ஸ் கிடைக்க அதிகமாக வாய்ப்பு இருக்குது. Tamil thalaivas அடுத்த ஃபியூ ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் மாசான முத்து அண்டு சந்திரன் ரஞ்சித் ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு welcome கொடுக்குற மாதிரி அந்த வீடியோ இருந்துச்சு. சந்திரன் ரஞ்சித் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாகவே இருந்தார் இந்த மூமெண்ட்டில். தமிழ் தலைவாஸோட ரைடர்ஸில் பார்த்தீங்கன்னா சச்சின், நரேந்தர், சந்திரன் ரஞ்சித், மாசான முத்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் காம்போ இருக்குது. அதே மாதிரி டிஃபெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காங்க. Tamil thalaivas கடைசி நேரத்தில் அந்த ரெண்டு பிளேயரை பிக் பண்ணதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கபடி அப்டேட் வேணும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.